Thaiveedu, Jan 2024. மூன்றாவது கண் நண்பர்கள் குழுவின் செயல்வாத பாடல்கள் ஒரு ஆய்வு கண்ணோட்டம். எழுதியவர் து. கௌரீஸ்வரன். வாசிப்பவர் ஆர். சத்யபிரியா. முகவுரை. பாடல்கள் மூலமாக கருத்துக்களை பரவலாக்கஞ் செய்வது மனித குலத்தின் பரிணாமத்துடன் சம்பந்தப்பட்ட இயக்கமாக தொடர்ந்து வருகின்றது. வேறுபாடுகளின்றி ஒரு சமூகத்தின் அனைத்து மனிதர்கள் மத்தியிலும் கருத்துக்களை பகிர்வதற்குரிய பொருத்தமான ஊடகங்களுள் ஒன்றாக பாடல்கள் காணப்படுகின்றன. எழுத்தறிவு பிரதானப்படுத்தப்படாத உள்ளூர் பண்பாடுகளில் பாடல்கள் வாயிலாகவே நமது அறிவு பொக்கிசங்கள் அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு பகிரப்பட்டு வந்துள்ள நீண்ட நெடிய வரலாற்றை நாம் காண்கின்றோம். உள்ளூர் வாய்மொழி பாரம்பரியம் என்பது மிக பெரும்பாலும் ஓசை நயத்துடன் பின்னப்பட்ட பாடல் மரபாகவே காணப்படுகின்றது. இவ்வாறு நமது உள்ளூர் மரபில் ஆதிக்கஞ் செலுத்தும் பாடல் பண்பாடு நமது வரலாற்றில் நிகழ்ந்த பல புரட்சிகளில் மிகவும் முக்கியமான பங்கை செலுத்தியுள்ளமையினையும் காண்கின்றோம். வணிக மேலாண்மையிடமிருந்து விவசாயிகள் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக முன்னெடுத்த பக்தி இயக்க புரட்சி காலத்தில் நாயன்மார்களினதும் ஆழ்வார்களினதும் பாடல்கள் மிகவும் முக்கியமான பங்களிப்பை வழங்கியுள்ளன. இதேபோல் எழுத்தறிவும் எழுத்தை மையப்படுத்திய ஆக்க இலக்கியங்களும் பிரதானப்படுத்தப்படும் நவீன யுகத்திலும் பாடல் மரபின் முக்கியத்துவம் குறைந்துவிடவில்லை. மாறாக அதிகாரத்தையும் அடக்குமுறைகளையும் எதிர்த்து நிற்கும் மக்களின் குரலாக பாடல்கள் இயக்கம் பெற்று வருகின்றன. சாதாரண மக்களின் சக்தி வாய்ந்த ஊடகமாக பாடல் மரபு தொடர்ந்து வருகின்றது. உலகம் முழுவதும் மானுட மேன்மைக்காக பாடுபடும் சின்ன சின்ன செயற்பாடுகளில் பாடல்கள் பிரதான ஊடகமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இத்தகைய உலகந்தழுவிய படைப்பாற்றலுடன் சேர்ந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் கலைச்செயல்வாதம் என்று அறியப்படுகின்றது. இச்செயல்வாதங்களில் பாடப்படும் பாடல்கள் செயல்வாத பாடல்கள் என அழைக்கப்படுகின்றன. இவ்வாறு உலகந்தழுவி சுயாதீனமாக இயங்கும் பல்லாயிரக்கணக்கான நண்பர்கள் குழுக்களில் ஒன்றாக இலங்கையின் மட்டக்களப்பிலே செயற்பட்டு வரும் மூன்றாவது கண் உள்ளூர் அறிவுத்திறன் செயற்பாட்டு குழுவும் அடையாளம் காணத்தக்கதாக உள்ளது. இக்குழுவினர் முன்னெடுக்கும் பல்வேறு காத்திரமான நடவடிக்கைகளில் பாடல்கள் பிரதான இடம் பெற்று வருகின்றன. இந்த பாடல்களில் உலகந்தழுவிய மானுட நேயம் மேலெழும் விதத்தினை இக்கட்டுரை ஆராய்கின்றது. அறிமுகம். மனித குலத்தின் இயங்கியல் பரிணாமத்தில் புதிய புதிய எண்ணங்கள், சிந்தனைகள், கருத்துக்கள் என்பவற்றை உருவாக்குவதும் அவற்றை ஏனையோருடன் பகிர்ந்து கொள்வதும் பரவலாக்குவதும் நடந்தேறி வருகின்றன. இதற்காக மனிதர்கள் பல்வேறு வழிமுறைகளை கண்டறிந்து பிரயோகித்து வருகின்றார்கள். இதில் நிகழ்த்து கலைகளும் இலக்கியங்களும் குறிப்பிடத்தக்க விடயமாக உலகம் எங்கிலும் இருந்து வருவதனை காண்கின்றோம். இதில் பாடல்களின் வகிபாகம் மிகவும் தாக்கம் செலுத்துவதாக இருக்கின்றது. உலகின் பல்வேறு மரபு வழி கலைகள், இலக்கியங்கள் யாவும் பாடலையும் ஆடலையும் மையப்படுத்தி இருக்கின்றமை பாடல்களின் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகின்றன.
உலக நாகரிகங்களில் எழுத்தை மையப்படுத்தி கலை இலக்கியங்களின் பனுவலாக்கம் நடைபெறுவதற்கு முன்னர் நீண்ட நெடிய வரலாற்றையுடையதாக பாடல் மரபு ஆதிக்கம் செலுத்தி வந்துள்ளமையினை நமது பண்டைய கலை இலக்கியங்கள் பற்றிய கற்கைகளும் ஆராய்ச்சிகளும் உறுதிப்படுத்தி நிற்கின்றன. மனிதர்கள் தாம் அனுபவத்தினூடாக கண்டறிந்தவற்றை, உய்த்துணர்ந்தவற்றை, தாம் சிந்தித்தவற்றை இன்னொருவருக்கு சட்டென்று கேட்ட மாத்திரத்திலேயே அவர்களுடைய மூளையில் பதியும் வண்ணம் ஓசை நயத்துடன் கருத்துச் செறிவுள்ள பாடல்களாக பாடியுள்ளார்கள். கணியன் பூங்குன்றனின் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தர வாரா தொடங்கி சமகால படைப்புகள் வரை இந்த பாடல் மரபு பலமாக பயணித்து வருவதனை காண்கின்றோம். உலகின் கலை இலக்கிய படைப்பாக்கங்களின் வரலாற்றில் அதன் ஆணிவேராக மனிதநேயம் விளங்கி வருவதனை காண்கின்றோம். கலையோ அல்லது இலக்கியமோ எவ்வளவுதான் அதற்கே உரிய அழகியலை கொண்டிருந்தாலும் அடிப்படையில் மனிதநேயம், மனித அறம் இல்லையென்றால் அது வரலாற்றில் குப்பை தொட்டிக்குரியதாகி விடுவதனை காண்கின்றோம். கட்டமைக்கப்பட்ட கலை வடிவங்களும் இலக்கியங்களும் வரலாற்றில் கோலோச்சிய அதிகார பீடங்களுக்கு கட்டுப்பட்டும் அதற்கு இசைவாக நெகிழ்வுற்றும் கலை இலக்கியங்களுக்கே உரிய மனித நேயத்தை இழக்க வேண்டியிருந்த காலங்களிலும் சூழல்களிலும் அந்த அதிகார பீடங்களின் ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக குரல் கொடுத்து மனித நேயத்தை உயிர்ப்புடன் வைத்திருந்து மனித நேயத்தை வலுப்படுத்தும் வகையில் மக்களை அணி திரட்டுவதற்குரிய பொருத்தமான ஊடகமாக பாடல்கள் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளதனை வரலாற்றில் நிறையவே காண முடிகின்றது. பாடல்கள் மிகவும் எளிமையான அதே நேரம் மிகவும் சக்தி வாய்ந்த ஊடகமாக உள்ளது. எந்த மனிதரையும் இலகுவாக தொற்றிக்கொள்ளும் வல்லமை பாடல்களுக்கு இருக்கின்றன. எத்தகைய சூழ்நிலைகளிலும் இருக்கின்ற கிடைக்கின்ற வளங்களையும் வசதி வாய்ப்புகளையும் பயன்படுத்தி தனியாகவும் பிறருடன் சேர்ந்தும் வசதிக்கேற்ப செயலாற்றுவதற்கு பாடல்கள் வாய்ப்பளிக்கின்றன. யாமார்க்கும் குடியல்லோம் யமனை அஞ்சோம் என்ற கருத்துக்களை ஒளிவு மறைவின்றி நேரடியாகவும், ஊரான் ஊரான் தோட்டத்திலே ஒருத்தன் போட்டானாம் வெள்ளரிக்காய், காசுக்கு ரெண்டாக விற்க சொல்லி கடிதம் போட்டானாம் வெள்ளக்காரன் என்று உள்ளுரை பொருளாகவும் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை பாடல் மரபு வழங்கி வருவதனை காண்கின்றோம். உலக வரலாற்றில் மனிதர்கள் மனித நேயத்திற்கு விரோதமான சவால்களையும் சோதனைகளையும் எதிர்கொண்ட சந்தர்ப்பங்களிலும் சூழ்நிலைகளிலும் காலங்களிலும் பாடல்களை ஊடகமாக கொண்டு மனித நேயத்தை நிலைநாட்ட பாடுபட்டு வந்துள்ளார்கள். குறிப்பாக முழுக்க முழுக்க ஆணாதிக்கத்தின் அடக்குமுறைகளுக்குள் சிறை வைக்கப்பட்டு அடிமைகளாக வாழ்ந்து வந்த பெண்கள் தமது துயரங்களை பாடல்கள் மூலமாகவே தான் முதல் முதலில் வெளிப்படுத்தியுள்ளார்கள். தாலாட்டு, ஒப்பாரி, கவி என்று தம் உள்ளத்து உணர்வுகளை கூற தலைப்பட்டார்கள்.
மெல்லிய முணுமுணுப்புகளில் தொடங்கி ஒப்பாரியாகி கவியாகி பாடலாக தமது கருத்துக்களை, எதிர்ப்பு குரலை பெண்கள் வெளிப்படுத்தினர். தம்மை கட்டுப்படுத்தும் கீழ்த்தரமான ஆணாதிக்க சிந்தனைக்கெதிராக ஒப்பாரி, கவி போன்றவற்றை நாட்டாரியல் பாடல்களில் தம் கருத்தை முன்வைத்த பெண்கள் எனும் மேற்கோள்கள் மேலும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே பாடல் மரபு என்பது உலக மனிதகுல வரலாற்றில் மனித வாழ்வியலில் பிரிக்க முடியாத ஓர் அம்சமாக மானுடம் சவால்களை எதிர்கொண்ட போது மானசீகத்தை பாதுகாத்து வரும் ஒரு கலை வடிவமாக இயக்கம் பெற்று வருவதனை காண்கின்றோம். நவீன காலத்தில் பாடல் மரபு. இத்தகைய பாடல் மரபு நுகர்வு பண்பாட்டை பிரதானப்படுத்திய நவீன காலத்தில் நுகர்வு பண்பாட்டிற்குரியதாக குறுக்கப்படும் நிலைமைகள் வலுப்பெற்று வருகின்றன. மக்களின் பங்கு பற்றல் மரபாகவும் பொது உடைமையாகவும் பல பரிமாணங்களில் பயன் கொடுத்து வந்த உள்ளூர் பாடல் மரபுகள் மக்களை பங்கு கொள்வோராக ஆக்கும் தன்மை பலவீனமாகி மிக முக்கியமாக தனிநபர் படைப்பாக தனியாள் உடைமையாக மாற்றப்படும் நிலைமைகள் வலுவடைந்தன. மக்கள் மத்தியில் அவர் தம் வாழ்விலும் இயக்கத்திலும் பின்னி பிணைந்துள்ள உள்ளூர் பாடல் மரபுகள் செம்மையற்றவை, சீரழிந்தவை என்று தரந்தாழ்த்தப்பட்டு பொதுமக்களை வெறும் பார்வையாளர்களாக மாத்திரம் வைத்திருக்கக்கூடிய நுகர்வு பண்பாட்டிற்கு வலு சேர்க்கவல்ல பாடல் மரபுகள் செம்மையானவை என்று போசிக்கப்பட்டன. இதன் அடுத்த பாய்ச்சலாக உள்ளூர் பாடல் மரபுகள் அதன் பல்பரிமாண தன்மையிலிருந்து விடுவிக்கப்பட்டு நுகர்வுக்குரிய தாக்கப்படுதலே போற்றுதலுக்குரிய கலைப்பணியாக விதந்துரைக்கப்பட்டது. இவ்வாறு நவீன காலத்தில் கலை இலக்கியங்கள் வணிக நலன்களுக்குரிய நுகர்வு பண்பாட்டின் செல்வாக்கிற்கு உட்படுத்தப்பட்ட போதிலும் மனிதர்களின் வாழ்வியலுடன் பங்கு பற்றலுடன் இரண்டர கலந்த பாடல் மரபின் உள்ளூர் தன்மை முற்றாக அழிந்துவிடவில்லை. மாறாக அவை உள்ளூர் மட்டங்களில் உள்ளூர் கலைஞர்களின் பயில்வினாலும் முயற்சியினாலும் உயிர்ப்புடன் இயக்கம் பெற்றுக்கொண்டுதான் வருகின்றன. இவற்றை நவீன ஆய்வறிவாளர் கிராமிய கலைகள், நாட்டுப்புற கலைகள், மரபு கலைகள் என பல்வேறு வகைகளில் வேறுபடுத்தியும் காட்டியுள்ளார்கள். காலனிய நீக்கமும் உள்ளூர் பாடல் மரபும். இதேவேளை காலனித்துவ எதிர்ப்புடன் விருத்தியடைந்த பின்காலனித்துவ, பின்நவீனத்துவ காலனிய நீக்க ஆய்வறிவு செயற்பாடுகள் உள்ளூர் கலை வடிவங்களை நவீன நோக்கில் நுகர்வுக்கானதாக மாத்திரம் அணுகாமல் அவற்றின் வாழ்வியல் கூறுகளை கவனத்திற்கொண்டு கலையாக்கங்களை படைக்கும் செயற்பாட்டிற்கு முக்கியத்துவம் வழங்கியுள்ளமையினை ஆய்ந்தறிய முடிகின்றது. மக்கள் ஒன்று கூடுவதற்கும் செயலாற்றுவதற்கும் தமது உள்ளத்து வெளிப்பாடுகளை தாம் எதிர்கொள்ளும் சவால்களை வெளிக்கொணர்வதற்குமான ஊடகமாக உள்ளூர் கலை வடிவங்கள் இத்தகைய செயற்பாட்டாளர்களால் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இதில் பாடல் மரபு மிகவும் சிறப்பாக பிரயோகிக்கப்பட்டு வருகின்றது. இந்த வகையில் ஈழத்தில் மூன்றாவது கண் உள்ளூர் அறிவுத்திறன் செயற்பாட்டு குழுவினர் தமது கலையாக்க செயற்பாடுகளில் மேற்படி நோக்குகளில் பாடல் மரபை சிறப்பாக பிரயோகித்து வருவதனை காண முடிகின்றது.
மூன்றாவது கண் குழுவும் அதன் பாடலாக்கங்களும். ஈழத்தில் குறிப்பாக கிழக்கின் மட்டக்களப்பில் 2000ஆம் ஆண்டுகளிலிருந்து இக்குழுவின் கலையாக்க செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. உள்ளூர் அறிவு திறன் ஆக்க செயற்பாடுகளை முன்னெடுத்தல், வன்முறையற்ற சமத்துவமான வாழ்வியலை பிரயோகத்திற்கு கொண்டு வருதல் எனும் நோக்கங்களுடன் கலையாக்க செயற்பாடுகளை பிரதான ஊடகமாக கொண்டு இக்குழுவினர் இயங்கி வருகின்றார்கள். கருத்தியல் தெளிவோடு தன்னார்வத்துடன் இணைந்து செயற்படும் நண்பர்கள் குழுவாக சின்ன சின்ன அளவில் ஆக்கப்பூர்வமான பெருமதியுடைய செயற்பாடுகளை கடந்த 3 தசாப்தங்களாக இக்குழுவினர் முன்னெடுத்து வருகின்றார்கள். இக்குழுவினரின் இலக்கானது பாடல் மூலமாகவே வெளிக்காட்டப்பட்டு வருகின்றது. அதாவது, எங்களின் அறிவில் எங்களின் திறனில் தாங்கி நிற்போம் நாங்கள், எங்களின் நிலத்தில் எங்களின் விதைப்பில் விளைவித்தே வாழ்வோம், கட்டுப்படுத்தும் வாழ்க்கை முறைகளை நீக்கி எழுந்திடுவோம், சூழலில் இணைந்து வாழும் வழிகளை மீளவும் ஆக்கிடுவோம். இக்குழுவினரின் செயல்வாதங்கள் சிறுவர்களுடனான கலையாக்க செயற்பாடுகள், வளர்ந்தோருடனான களப்பயிற்சி அரங்க நடவடிக்கைகள், உள்ளூர் கலைகளை மீளுருவாக்கும் நோக்கில் மரபு வழி கலைஞர்களுடன் இணைந்து மேற்கொள்ளப்படும் பங்குகொள் ஆய்வு முன்னெடுப்புகள் என்ற வகையில் இடம்பெற்று வருகின்றன. இத்தகைய செயற்பாடுகள் யாவும் பால்நிலை சமத்துவம் எனும் அடித்தளத்தை மையமாக கொண்டு இடம்பெற்று வருகின்றன. இவற்றில் பாடலாக்கம், பாடலளிக்கை என்பன பிரதானமானதாக இடம்பெற்று வருகின்றன. இத்தகைய பாடல்கள் அனைத்தும் சமகாலத்தின் சவால்களை எதிர்கொண்டு மனிதநேயத்தை வலுப்படுத்தும் நோக்கில் ஆக்கப்பட்டவையாக இருப்பதனை காணலாம். உதாரணமாக, சிறுவர்களுடனான கலையாக்க களப்பயிற்சிகளில் பாடப்படுவதற்காக எழுதப்பட்டு குறித்த குழுவினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் களப்பயிற்சிகளில் பாடப்பட்டு பயிற்றுவிக்கப்பட்டு வரும் பின்வரும் பாடல் சமகாலத்தில் மனித வாழ்வின் இருப்பை வலியுறுத்துவதாக இருப்பதனை காண்கின்றோம். நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில், என்றும் நாங்கள் வாழ வேண்டும் இந்த பூமியில். இயற்கை தந்த இனிய வாழ்வை இணைந்து மகிழ்ந்து வாழ வேண்டும். இயற்கை மடியினில் கூடுகள் கட்டி இயற்கை மகிழ்ந்திட வாழ்வினை கூட்டி இணைந்து மகிழ்ந்து வாழ வேண்டும். நாங்கள் இணைந்து மகிழ்ந்து வாழ வேண்டும். துயர்களையெல்லாம் துச்சமாக எண்ணி தடைகளையெல்லாம் வெற்றிப்படிகளாய் மாற்றி துணிந்து நிமிர்ந்து உயர்வு பெற்று வாழ வேண்டும். நாங்கள் துணிந்து நிமிர்ந்து உயர்வு பெற்று வாழ வேண்டும். அன்பின் வழியிலே வாழ்வினை கூட்டி வன்முறையற்ற வாழ்வினையாக்கி இணைந்து மகிழ்ந்து உயர்வு பெற்று வாழ வேண்டும். மேற்படி பாடலானது ஈழத்தின் தமிழ் பேசும் சமூகங்கள் மத்தியில் மூன்றாவது கண் நண்பர்களின் பங்கு பற்றுகையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு களப்பயிற்சிகள் கருத்தமர்வுகளில் பாடப்படும் பாடலாக இருந்து வருகின்றது. பலரும் ஆர்வத்துடன் பயிலும் பாடலாக இது இருப்பதினை காண முடிகின்றது. இப்பாடலின் உருவாக்கமானது அனர்த்தங்களின் பின்னரான மீண்டெழுந்த ஈழத்தமிழர்களின் வரலாற்றுடனும் அனுபவங்களுடனும் சம்பந்தப்பட்ட ஒரு கூட்டு படைப்பாக்கமாக இருப்பது இங்கு சுட்டிக்காட்ட வேண்டிய அம்சமாக இருக்கின்றது.
அதாவது 2004 ஆழிப்பேரலையின் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களுடன் மேற்கொள்ளப்பட்ட உள நல ஆற்றுப்படுத்தலுக்கான கலையாக்க செயற்பாட்டின் போது இப்பாடலின் முதல் 3 பந்திகளும் குறித்த குழுவின் இணைப்பாளரும் அரங்க செயற்பாட்டாளருமாகிய பேராசிரியர் சி. ஜெயசங்கர் அவர்களால் எழுதப்பட்டு அதற்கான இசை ஆக்கப்பட்டு ஈழத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஆழிப்பேரலை அனர்த்தத்தால் பாதிப்புற்று நலன்புரி நிலையங்களில் வாழ்ந்து வந்த சிறுவர்களிடையே பாடப்பட்டது. நான்காவது பந்தி ஈழத்தில் நடைபெற்ற போரினால் பாதிப்புற்ற பெண்களுடனான களப்பயிற்சியின் போது குறித்த களப்பயிற்சியில் பங்கு பற்றிய பெண்களால் எழுதப்பட்டு இணைக்கப்பட்டது. அடுத்த 4 வரிகள் வன்முறைகளில் தப்பி வாழும் பெண்களுடனான களப்பயிற்சியின் போது அதில் பங்கு கொண்ட பெண்களால் எழுதப்பட்டு இதில் இணைக்கப்பட்டது. இக்களப்பயிற்சிகளின் இலகுபடுத்துனராக பெண்ணிலைவாத செயற்பாட்டாளரும் மூன்றாவது கண் நண்பர்களில் ஒருவருமான கமலா வாசுகி அவர்கள் செயலாற்றியிருக்கிறார்கள். ஆகவே குறித்த பாடலானது ஒரு கூட்டு படைப்பாக்கமாக அனர்த்தங்களிலிருந்து மீண்டெழும் மனித வாழ்வியலின் வெளிப்பாடாக, மனித வாழ்வியலின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் பாடலாக ஈழத்தின் கலை செயல்வாத வரலாற்றில் மேற்கிளம்பி நிற்கின்றது. இதையொத்த பல பாடல்கள் குறித்த குழுவினால் கூட்டு படைப்பாக்கமாக ஆக்கப்பட்டும் பாடப்பட்டும் வருகின்றன. கட்டுரையின் வரையறை கருதி அவற்றின் எடுத்துரைப்பு இதில் தவிர்க்கப்பட்டுள்ளது. அடுத்து மூன்றாவது கண் நண்பர்கள் குழுவின் செயற்பாடுகளுள் முக்கியமானதாக பால்நிலை சமத்துவத்தை வலியுறுத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதில் பாடலாக்கம், பாடலளிக்கை பிரதான விடயமாக இடம்பெற்று வருகின்றன. குறித்த பால்நிலை சமத்துவத்தை வலியுறுத்தும் பாடல்கள் களப்பயிற்சிகளினூடாக கூட்டு படைப்பாக்கமாகவும் தனியால் படைப்பாக்கமாகவும் ஆக்கப்பட்டு பாடப்பட்டு வருகின்றன. இவை உள்ளூர் இசை வடிவங்களை தழுவியவையாக ஆக்கப்பட்டிருப்பதும் மனங்கொள்ளத்தக்கது. இதற்கான சில எடுத்துக்காட்டுகளாக பின்வரும் பாடல் வரிகளை கூறலாம். வேண்டாம் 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 வன்முறை வேண்டாம், வேண்டும் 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 அன்பே வேண்டும், வேண்டாம் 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 சந்தேகம் வேண்டாம், வேண்டும் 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 நம்பிக்கை வேண்டும், வேண்டாம் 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 சந்தேகம் வேண்டாம், வேண்டும் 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 சந்தோஷம் வேண்டும். இயற்கை படைப்பில் ஏற்ற தாழ்வு இருந்ததில்லையே, என்றும் இருந்ததில்லையே. இயற்கையோடு இணைந்து வாழ பிறந்து வந்தோமே, நாங்கள் பிறந்து வந்தோமே. ஆணும் பெண்ணும் மகிழ்ந்து வாழும் உலகத்தில் நாங்கள் வாழ பிறந்து வந்தோமே. மனிதம் பற்றி மனிதரோடு பேச வந்தோமே, நாங்கள் கூடி வந்தோமே. சமமான உறவுதனை பேண இங்கே சமத்துவம் தானாய் வளர்ந்திடுமே. சமத்துவம் என்றே சொல்லும் போது பால்நிலை என்பதும் முக்கியமே. பெண்களும் மனிதர்கள் என்று சொல்லி நல்ல மேன்மையை உலகுக்கு எடுத்துரைக்க, பெண்களின் அடிமை தலை உடைக்க, இந்த பூமியில் மாந்தர்கள் ஒன்று சேர்க்க, ஆண்களும் பெண்களும் சரிசமமாம் இந்த பாரினில் உண்மையை ஏற்றுக்கொள்வீர். பெண்களை அடிமையாய் பார்த்துவிட்டால் இந்த பாரினில் உண்மைகள் செத்துவிடும்.
இவ்விதமாக இந்த பூமியில் மானுடம் தழைக்க அடிப்படையாக அமையும் பால்நிலை சமத்துவம் என்னும் மானுட நேயத்தை வலியுறுத்தும் பாடல்களாக மூன்றாவது கண் நண்பர்களின் செயல்வாத பாடல்கள் காணப்படுகின்றன. இப்பாடல்கள் பாடலளிக்கைகளாகவும் அரங்க ஆற்றுகைகளாகவும் களப்பயிற்சி அரங்கின் பிரயோகங்களுள் ஒன்றாகவும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எளிமையாகவும் இலகுவாகவும் சமகாலத்தில் அவசரமாகவும் அவசியமாகவும் உரையாட வேண்டிய மானுட நேய சிந்தனைகளை மக்களிடம் கொண்டு செல்லவும் அதையிட்டு மக்களை பங்கு பற்றி சிந்திக்க செய்வதற்கும் இப்பாடல் மரபு பெரும் பங்களிப்பு வழங்கி வருகின்றது. முடிவுரை. முடிவாக மனிதகுல வரலாற்றில் பாடல் மரபு மக்களின் வாழ்வியலோடு பின்னி பிணைந்ததாக இருந்து வரும் பின்னணியில் நவீன காலத்தில் அது நுகர்வு பண்பாட்டிற்குரியதாக மாத்திரம் முக்கியப்படுத்தப்பட்ட தன்மையினையும் பின்னர் காலனிய நீக்க செயற்பாடுகளில் பாடல் மரபு மீளவும் அதன் பல்பரிமாண தன்மையினை முக்கியத்துவப்படுத்தி மேற்கிளம்பி வரும் விதத்தினையும் இதற்கான ஈழத்து தமிழ் சூழலின் ஓர் எடுத்துக்காட்டாக மூன்றாவது கண் உள்ளூர் அறிவுத்திறன் செயற்பாட்டு குழுவின் பாடலாக்கங்களும் பாடலளிக்கைகளும் காணப்படுகின்றன என்பதையும் கண்டறியும் நாம் குறிப்பாக சமகால சவால்களை எதிர்கொண்டு மானுட வாழ்வியலை ஆக்கப்பூர்வமாக தகவமைத்துக் கொள்வதற்கான மானுட நேய வெளிப்படுத்தல்களை இக்குழுவின் பாடல்களினூடாக விளங்கிக் கொள்ள முடிகிறது. அடிக்குறிப்புகள்: கணியன் பூங்குன்றன் பாடல், திருநாவுக்கரசர் தேவாரம், நாட்டார் பாடல், வாசுகி ஜெய்சங்கர், பெண்களின் கலாசார செயல்வாதம் 1999, இலங்கையில் தமிழ் பேசும் பெண்கள் சமூகமும் பண்பாடும், ஆய்வரங்க கட்டுரைகள், பண்பாட்டலுவல்கள் திணைக்களம், வடக்கு கிழக்கு மாகாணம், திருகோணமலை. மூன்றாவது கண் உள்ளூர் அறிவுத்திறன் செயற்பாட்டு குழுவின் பாடல்கள். கையெழுத்து பணுவல், மட்டக்களப்பு. கலாசார செயல்வாதம் என்பது சமூக மாற்றத்திற்கான ஒரு செயற்பாடாகும். இங்கு பெண்களின் கலாசார செயல்வாதமானது பாடல்களை ஊடகமாக கொண்டு அதன் வழி செயற்பட்டது எவ்விதமெனில், மட்டக்களப்பு சூழலிலே மக்களின் அன்றாட வாழ்வியலோடு நெருங்கிய தொடர்பினை கொண்டிருக்கின்ற கிராமிய பாடல்கள், சடங்கு பாடல்கள், கூத்து பாடல்களின் மெட்டுகளின் வழியே பெண்கள் தமக்கான பிரச்சினைகளை பொதுவெளியில் பேச முன்வந்தனர். வீட்டிலே கூட உரையாட முடியாத விடயங்களை தமக்கு பரிச்சயமான மெட்டுகளின் வழியே பேசுவது என்பது பெண்களுக்கு மிகவும் இலகுவானதாக இருந்தது. கேட்போர் படிப்போர் மெட்டுகளுக்கு பரிச்சயமானவர்களாக இருந்த காரணத்தினால் இதனை பொதுத்தளத்தில் பேசுவது என்பது பெண்களுக்கு சாத்தியமானது. ஏனெனில் சமூகம் என்கின்ற கட்டமைப்புக்குள் பெண்களும் இருப்பதனால் பெண்கள் தங்களது பிரச்சினைகளை பேச சூழலில் உள்ள பாடல்களின் மெட்டுகளை தேர்வு செய்தனர். நன்றி.